ஓடும் ரயிலில் ஏற முயன்ற பயணியின் பின்னாலேயே ஓடிய ரயில்வே போலீஸ். இமைக்கும் நொடியில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கடவுளாகவே மாறி ரயில்வே போலீசார் செய்த கலங்க வைத்த செயல். சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்துல Chennai Thiruvananthapuram express Salem junction ரயில் நிலையம் வந்தபோது ரயில்ல ஏறுவதற்காக ஜெயமணி அப்படின்றவங்க முயன்றிருக்காங்க. அப்போ ஓடுற ரயில்ல ஏறும் போது அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே அங்கிருந்த ரயில்வே போலீசாரும் ஓடி இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க தடுமாறி கீழே தவறி விழுந்திருக்காங்க. ரயில்வே பாதுகாப்பு படையின் உதவி ஆய்வாளர் பழனி விரைந்து துரிதமா செயல்பட்டு அவங்கள உடனடியா பாதுகாப்பா மீட்டெடுத்திருக்காங்க. அவரோட செயலை வெகுவா பாராட்டிய சேலம் கோட்ட ரயில்வே நிர்வாகம் இது தொடர்பான சிசிடிவி காட்சியை வெளியிட்டு இதுக்கு மேல யாரும் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவித சம்பவத்துல ஈடுபடாதீங்க அப்படின்ற மாதிரியா பயணிகளை எச்சரிக்கையும் சொல்லியிருக்காங்க.